ஏஞ்சல் திருமண தகவல் மையம். இது அரசு அங்கீகாரம் பெற்றது. நெடுந்தூர பயணத்துக்கு துணையில்லாமல் தனிமையாய் செல்வதென்பது அரிது. அதுபோல் வாழ்க்கை என்னும் அற்புதமான நெடுந்தூர பயணத்திற்கு ஏற்ற துணை அவசியம். அப்படிப்பட்ட ஏற்ற துணையை உங்களுக்காக தேர்வு செய்ய கிறிஸ்தவர்களுக்காகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது ஏஞ்சல் திருமண தகவல் மையம். இங்கு இந்தியாவில் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும், அதாவது America, London, France, Malaysia, Singapore, Canada மற்றும் அரபு நாடுகளிலும் இருந்து சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சரிபார்க்கப்பட்ட தமிழ் பேசுகின்ற கிறிஸ்தவ மணமகன் மற்றும் மணமகள் இருக்கின்றார்கள். மேலும் கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கும் மனைவியை இழந்து இருக்கிற ஒவ்வொரு கணவர்களுக்கும் எங்களிடம் ஏற்ற வரன்கள் உண்டு. சபை பாகுபாடு இன்றி ஆர்சி, சிஎஸ்ஐ, பென்டிகஸ்ட் ஆகிய நீங்கள் விரும்புகின்ற தகவல்கள் எங்களிடம் உள்ளது. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் விரும்பும் வரன்களை வாட்ஸ்அப் மூலமாக பார்க்கலாம். இதை குறித்து நீங்கள் மேலும் தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு எட்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஒன்று ஐந்து ஐந்து ஆறு ஏழு. மேலும் தொடர்புக்கு ஏஞ்சல் திருமண தகவல் மையம், சிடிஎம் ஏஜி சர்ச், மதுரை.